உத்தமைய பத்தினிய கிளம்பிட்டாளா, தாயே உள்ள காலம் நாயகிய கிளம்பிட்டாளா,
உத்தமி பத்தினிய கிளம்பிட்டாளா, ஒரு சொல்லு வாசகினா கிளம்பிட்டாளா,
அங்கார கொண்டவளை கிளம்பிட்டாளா, தாயே ஆடி வர்ற சமயத்தா கிளம்பிட்டாளா,
வங்காத சோதினியவ கிளம்பிட்டாளா, மந்தையில அமர்ந்தவ கிளம்பிட்டாளா,
அஞ்சல் முகத்தழகி கிளம்பிட்டாளா, தாயே மக்களையே கத்தவளை கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா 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 வாச விட்டு கிளம்பிட்டாளா,
அஞ்சு நேரம் நகமலை கிளம்பிட்டாளா, தாயே ஆடி வர்ற முத்தாளமா கிளம்பிட்டாளா,
ஆக்கார கோபக்காரி கிளம்பிட்டாளா, இந்த அயிலாட்ட நாயகினா கிளம்பிட்டாளா,
உலகத்தையே கத்தவளை கிளம்பிட்டாளா, தாயே மக்களையே கத்தவளை கிளம்பிட்டாளா,
இத உடுக்க கொம்பக்காரி கிளம்பிட்டாளா, இந்த ஒரு சொல்லு வாசகினா கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா காத்தா கிளம்பிட்டாளா, அரக்கமுக வாசல் விட்டு கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா, இவ கிளம்பிட்டாளா வாச விட்டு கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா காத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. சாமி, கோவில் ஆலயம் எங்க இருக்குது?
கோயில் ஆலயம் கொல்லத்தூர் இருக்கும் இருக்கு. சரி, அப்புறம் அங்கேயே சாமி கும்பிட்டு அப்படியே பூசாரி பூசாரி
செப்பலை போட்டு மேடைக்கு வராதீங்க. ஏழு தெய்வம் ஆடுது இல்ல, செப்பலை போட்டு மேடைக்கு வராத, கீழே போ சாமி.
கிராம பூசாரி இருக்காரா?
பூசாரி இருந்தா அந்த தீவாரணம் எடுத்து அந்த ஏழு கரகத்துக்கு காட்டி
இந்த கோவில் பூசாரி ஐயா அப்படியே முன்னாடி வாங்க.
கோவில்
இந்த ஏழு பூங்கரத்துக்கும் தீபாரம் மட்டும் காட்டுங்க, யாரும் திருநீர் போடாதீங்க. எதற்காக அப்படி சொல்றோம்னா, இந்த ஏழு ஒரு முத்துமாரியுமே எந்த ஒரு முத்துமாரி யாருக்குமே தெரியாது. நாங்க ஒவ்வொரு பேர் சொல்லி இருக்கும் போது அந்த தாயகப்பட்டவள் குடி கொள்ளுவா. சாமி
சாமி செருப்பு போடாதீங்க, வாங்க.
மேடையில செருப்பு போடாதீங்க. ஏன்னா ஏழு ஒரு முத்துமாரியுமே ஒவ்வொரு தெய்வம் ஒவ்வொரு எல்லையில பெறப்படுத்துது.
அப்படியே தீவாரணம் மட்டும் காட்டுங்க. சூடத்தை பத்த வச்சு தீவாரணம் மட்டும் காட்டுங்க.
அம்மா போட்டுருவா உங்க மேல, அதுக்காக தான் சொல்றேன்.
நீங்க விழுதி போட வேண்டாம், நாங்க சொல்லும் போது நாங்க போட்டுக்கிறோம். தீப்பெட்டி இருந்தா கூடிய யாருன்னு
இந்த ஏழு பூங்குறை எடுத்தவங்க யாருமே வீட்டுக்கு போகாதீங்க. இந்த ஏழு பூங்கரையத்துல ஏழு எலுமிச்சம்பழம் இருக்கு, ஒன்பது கும்பாபிஷேகத்தை பார்த்த சிறப்பு இதுல கிடைக்கும். யாரும் போயிடாதீங்க, எல்லாம் அப்படியே உட்காரு சாமி. இந்த கோயில் பூசை அப்படியே வாங்க.
அப்படியே தீவாரணம் மட்டும் காட்டுங்க. அப்படியே கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க. அப்படியே எல்லாம் வரிசையா நில்லுங்க சாமி, வரிசையா நில்லுங்க. அப்படியே எல்லா கரகத்துக்கும் ஆ அப்படியே எல்லா கரகத்துக்கும் காட்டுங்க. வாங்க.
திருநூறு பூசாதை ஏழு கடத்தை நிக்க வச்சு தீபாரம் மட்டும் காட்டுங்க. ஏன்னா கோவில் ஆலயம் ரொம்ப தொலைவில் இருக்கு, அதுக்காகத்தான் சொல்றேன். சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ அப்படியே வரிசையா எல்லாத்தையும் எல்லாம் ஆ அப்படியே காட்டுவாங்க.
ஆ அப்படியே வரிசையை காட்டு சாமி.
பொறுமை சாமி, உனக்கு தான் தீபாரணம் காட்டியா சில பொறுமையா வா சாமி. இந்த அகில உலக மக்களை கட்டிக்காக்கூடிய தாயாகப்பட்டவள் பொறுமையாக வரணும் சாமி. உன்னுடைய ஆங்கிரோசம் எங்களுக்கு தெரியும், பொறுமையா வா சாமி. உம் இந்த ஏழு ஒரு முத்துமாரியும் ஒவ்வொரு கரக இறங்கும் போது ஒவ்வொரு எல்லையில குடிகொள்ளும் போது எல்லா சோரம் மனக்குளம் கைத்தட்டுங்க. கைத்தட்டு சாமி, அப்படியே எல்லாம் கைத்தட்டு பார்க்கலாம். தாக்கி முதல் கரகம் அந்த நாட்டாமல் எல்லை குடிக்கொண்டு அகில உலக மக்களுக்கும் பார்த்து வரக்கூடிய தாயாக்கப்பட்டவள் ஓடிவா ஓடிவா தாயே. நாட்டாமலே எல்லையிலே தாயே எல்லையிலே காவல் கொண்டே முத்துமாரி தாயே முத்துமாரி
எல்லையிலே தாயே எல்லையிலே அவள் கொண்ட முத்துமாரி தாயே
ஓடிவா. சொந்தக்கார அப்படியே வாங்க, புடிங்க புடிங்க, சொந்தக்கார புடிங்க, சொந்தக்காரங்க புடிங்க வாங்க. திருநீர் போட்டா அருள் ஒன்று கீழே விழுந்துருவாங்க. சொந்தக்கார அப்படியே வா சாமி. இரண்டாவது கரகம் திருவப்பூர் முத்துமாரி ஓடிவா ஓடிவா தாயே அம்மா திருவப்பூர் அம்மம்மா எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்டு அம்மம்மா முத்துமாரி முத்துமாரி
எல்லையிலே எல்லையிலே அம்மம்மா எல்லையிலே எல்லையிலே அவள் கொண்ட தாயே முத்துமாரி
எல்லையிலே கும்பாராசு தாயே கொத்தாமல்லி அம்மம்மா அம்மை போட்டு அம்மை போட்டு ஓம் சக்தி.
அம்மை போட்டு
மூன்றாவது கரகம் கொன்னையூர் குடிக்கொண்டு கொத்தமில்லாம இப்படி தாக்க ஓடிவா ஓடிவா தாயே அம்மா கொன்னையூர் அம்மம்மா இல்லையிலே இல்லையிலே காவல் கொண்டு அம்மம்மா முத்துமாரி முத்துமாரி
எல்லையிலே எல்லையிலே எல்லையிலே
இல்லையிலே இல்லையிலே
எல்லையிலே காவல் கொண்ட என் தாயே முத்துமாரி
தாயே எழுந்த ஓம் சக்தி. நான்காவது கரகம் நமக்கெல்லாம் வயிற்றுல ஒரு கட்டி இருந்தாலும் ஒரு ஆபரேஷன் பண்ணாலும் அந்த வயித்தூர் எல்லைக்கு போய் நம்ம வகுத்துல மாவிளக்கு போட்டு நம்மளுடைய மனசார சொல்லி வேண்டாம்ல, அப்பேற்பட்ட ஆத்தா கரகம் தானே இங்க இருக்கு. எல்லாம் சொல்ற கை தட்டலாம்ல, கை தட்டு சாமி அப்படியே. அம்மா வயித்தூர் அம்மம்மா எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்டு அம்மம்மா முத்து மாரி முத்து மாரி
எல்லையிலே எல்லையிலே வைத்தூரு அம்மம்மா எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட அம்மம்மா முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே பொறுமை சாமி, பொறுமை பொறுமை.
நின்னுங்க.
ஐந்தாவது கரகம் எழுந்திரப்பட்டு இல்லை. ஓடிவா ஓடிவா தாயே அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி அனந்தம்மா ஓடி வரா இந்த ஊரு மாறி.
அம்மா முத்துமாரி எங்க அழக முத்துமாரி ஆனந்தமா ஓடி வரா எங்க முத்துமாரி.
ஆயே மந்தையில வாழ்பவளே அம்மா முத்தே மாறி அழகு முத்தே மாறி ஆனந்தமா ஓடி வர இந்த ஊரு மாறி.
மந்தையிலே வாழ்பவளே அம்மா முத்துமாரி அழகு முத்துமாரி.
தாயே அப்படி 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 பொறுமை சாமி, பொறுமை பொறுமை.
நின்னுக்க சாமி, பொறுமையா
ஆறாவது கரகம் நமக்கெல்லாம் கண் வெளிச்சத்தை கொடுக்க தாயாக்கப்பட்டவள். அந்த கண்ணபுரத்த தாய்க்காக உண்மையிலே கண்ணபுரம்னா கருப்பு உடை உடை அணிந்து வந்திருக்காள்ல, எல்லாம் சொல்ற கை தட்டலாம்ல, கை தட்டு சாமி. கண்ணபுரத்தா அகில உலக மக்களுக்கும் கண் வெளிச்சம் தாயாக்கப்பட்டவள் கண்ணபுரத்தா மனக்குள்ளங்க ஆடி இருக்கணும். ஓடிவா ஓடிவா தாயே அம்மா கண்ணபுரம் அம்மம்மா எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர அம்மம்மா வேணும் அம்மா வேணும் அம்மா
இல்லை விட்டு இல்லை விட்டு கண்ணபுரம் அம்மம்மா இல்லை விட்டு இல்லை விட்டு ஆடி வர அம்மம்மா வேணும் அம்மா வேணும் அம்மா.
எல்லை விட்டு எல்லை விட்டு கண்ணபுரம் அம்மம்மா மந்தை விட்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி.
நின்னுக்க பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமை பொறுமை சாமி, அப்படி தூக்காத சாமி, எப்படிங்க கூட்டி போ கையால.
வீட்டுக்காரர் அப்புறம் அம்மா வருது, அப்புறம் அங்கேயே நின்னுகிட்டு இருக்க.
ஏ சாமி என்னாச்சு பொறுமை? இந்த ஆறு கண்ணுக்கு எழு கண்ணி சாஞ்சால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம்.
இல்ல பாப்பா
உண்மையிலே சொல்றேன், எங்களுக்காக இல்லாட்டி இந்த பிஞ்சு குழந்தைக்காக சாஞ்சால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். அந்த சமயபுரத்து ஆத்தாவுக்காக எல்லாம் எந்திரிச்சு அப்படியே முன்னாடி வாங்க. வா சாமி, எல்லாம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்படலாம், தப்பே கிடையாது. தெய்வ தேவை யாரும் வெக்கப்பட, எல்லாம் எந்திரிச்சு அப்படியே முன்னாடி வாங்க. வா சாமி. எதுக்காக அப்படி சொல்றோம்னா, இந்த சமயபுர தாத்தாவுக்கு கும்மி சத்தம் குலவ சத்தம் ரொம்ப பிடிக்கும். மனக்குழுங்க ஆடிதான் இறக்கணும். அதற்காக தான் சொல்றேன், எல்லாம் அப்படியே முன்னாடி வாங்க. எல்லாருமே எந்திரிச்சு முன்னாடி வாங்க. நான் சமயபுரத்துக்கா, ஏன்னா சமயபுரத்தை ஆத்தாவை பார்க்க சமயபுரத்தை எல்லைக்கு தான் போகணும்.
எல்லாம் எந்திரிச்சு வாங்க, எல்லாம் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கு, எந்திரிச்சு வாங்க.
நம்ம ஊர் மண்ணுல அதுவும் உண்மையிலே சொல்றேன், பிஞ்சு குழந்தை மேல இறங்கி இருக்கா ஆத்தா, அதுக்காக நீங்க எல்லாம் வரலாம். வாசாமி எல்லாரும் அப்படி முன்னாடி எந்திரிச்சு வாங்க.
அப்படியே நின்னுக்க
எங்களுக்காக இல்லாட்டி இந்த சின்ன குழந்தைக்காக எந்திரிச்சு வாங்க. அப்படியே வாசாமி எல்லாம் அப்படியே கொலை கூட திறக்க கை தட்டுங்க பார்க்கலாம்.
அப்படியே.
கை தட்டு, ஓடி வா.
எல்லாம் கை தட்டு, கை தட்டு, எல்லாம் குளம் ஓடுங்க.
அபய குரல் கொடுத்தா அந்த ஆத்தா எப்படி ஓடி வருவா? ஓடி வா தாயே. அபய குரல் கொடுத்தான் அங்கமெல்லாம் ஓடி வர்ற சமயபுரத்து ஆத்தா. அம்மா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் விலகிடும் ஆத்தா. அம்மா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் விலகிடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி ஒரு சமயபுரத்து ஆத்தா.
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்துடுகாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம்மா.
எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம்மா.
எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம். அத்தோட காத்தா காத்து இருப்பார், அன்பான நம்மளே காத்து இருப்பார்.
ஆத்தாரையாத்தா காத்து இருப்பா, அன்பால நம்மள சேர்த்து நடப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம். அப்பைய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்தை ஆத்தா.
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் விலகிடும் ஆத்தா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
பட்டோரு பட்டாட பட்டை கட்டு இந்த பம்பை முடிக்க முடியாத கட்டு. ஓம் சக்தி.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
எல்லாரும் அப்படியே உட்காருங்க. சரியா மூணு மணி அளவுல சின்ன கருப்பு பெரிய கருப்பு நம்ம ஊர் மந்தையில தீப்பந்தம் பிடிச்சு ஆடி வந்து அருவம் வந்து ஏறி நின்று கோழிக்காக குடிக்கக்கூடிய காய்ச்சல இருக்கு. அதெல்லாம் பார்க்க நல்லா அப்படியே உட்காருங்க. இந்த ஏழு பூம்பரை எடுத்தவ யாரும் போயிடக்கூடாது. எல்லாம் அப்படியே உட்காரு சாமி. எல்லாம் அப்படியே உட்காருங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு மகமாய் கையால திருநீர் பிடிச்சு செல்ல எல்லாம் அப்படியே உட்காருங்க.
எல்லாம் அவரோட இடத்துல உட்காருங்க.
இங்கே உட்காருங்க சாமி.
எல்லாம் அவரவர் இடத்துல உட்காருங்க. அடுத்த இடத்துல உட்கார்ந்து சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆமா, நீ வீ எங்கிட்ட மயக்க கொண்டாந்து வச்சுலாம் கத்தலாம். தொண்டை கட்டி போச்சு, எங்கிட்டு கத்துறது நாங்க? கொண்டு நீ ஓம்பிட்டு போன வச்சுட்டு கத்துற. நான் வீடியோ தெரிக்க.
சக்தி, தாங்கள் தெரிவித்த பிரகாரம் இந்த ஏழு கிரகத்தை ஊறி வந்து விட்டது.
சுவாமி.
ஆனவனை கல் கடவுள கருமாரியாக மண் கடவுள மகமாய காட்சி கொடுத்தான் பூத்து கொழுங்கினாத்தான் ஆண்டவனை அழிக்க முடியும். ஆண்டவனை வதம் செய்து விட்டு மீண்டும் இந்த கைலாக வந்து பாதம் அடைய வேண்டும். சக்தி,
அப்படியாகட்டும் சுவாமி,
உமக்கு துணையாக இதோ அழகுல பதினெட்டாம் பெரிய கருப்பும் கொல்லிமலை சின்ன கருப்பும் இருவர்களை வெட்ட கவலை வேண்டாம். இதோ உமக்கு முழு சக்தி நாம் தருகிறேன்.
அப்படியாகட்டும்.